நம்ம ஊரு செலிபிரிட்டிஸ் நம்ம கூட பேசி பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்துக்கிற இந்த ஷோ தான் Suryan F M ninety three point நைன்ல சாட்டர்டே ஸ்பெஷல் டிகிரி காபி. கடித ஆர்வலர் திரு Esanelango அவர்கள், இவருடைய இன்டர்வியூ தான் நம்ம டிகிரி காபி ஷோல தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த சாட்டர்டே ஸ்பெஷலா இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரு இவரை பார்த்தே ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு கடிதங்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு டெக்னாலஜி டெவலப் ஆனாலும் சரி, அவங்களோட மதிப்புமிக்க உணர்வுகளை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் சாரே அவருடைய வாடிக்கையாளர்கள் நிறைய பேருக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவரோட ஃபேவரட்டான நிறைய ஃபாலோவர்ஸ் அவருக்கும் பதில் கடிதம் போட்டுட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங் இல்ல? ஓகே சார், அடுத்த கேள்வி என்னன்னா, உங்களுக்கு நிறைய கடிதங்கள் இது வரைக்கும் வந்திருக்கும், அதுல மறக்க முடியாத கடிதங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
என்னுடைய அப்பா ஈசன் கே துரைசாமி அவங்க வந்து எனக்கு நான் விவரம் தெரிஞ்ச காலத்துல ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கிறப்ப என்னுடைய முகவரி போட்டு எனக்கு ஒரு கடிதம் போட்டிருந்தாங்க. அப்ப நான் ரொம்ப குறும்பு, ஒழுங்கா படிக்க மாட்டேன், பொறுப்பு இல்லாம விளையாட்டுத்தனமா சுத்திட்டு இருப்பேன். அப்ப அவரு எனக்கு எழுதின கடிதங்கள் தான், புகழ்ச்சிக்கு மயங்கிறாத, உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்பு மட்டும்தான் உன்னை வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு வரும். அதே மாதிரி எடுத்துக்கிட்ட பொறுப்பு வந்து முழுமையா செஞ்சு முடிக்கணும். ஒரு பத்து விஷயங்களை வந்து எனக்கு அறிவுரை சொன்னாரு. முக்கியமா புகழ்ச்சிக்கு மயங்கிறாத, அது ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் சொன்னாங்க. உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறதுனால என்னால முழுமையா அதை சொல்ல முடியல. ஆனா அந்த கடிதம் தான் என்னுடைய வாழ்க்கையில என்னை வழி நடத்திட்டு இருக்கு, என்னை உயர்த்திட்டு இருக்கு. திரைப்படத்துறையில வந்து மிக உயர்ந்த நிலைக்கூடிய சில நண்பர்கள் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் என்னை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்திருக்கு. என்னுடைய என்னோட படிச்ச ஒன்னாவதுல இருந்து என்னோட படிச்ச நண்பர் கார்த்திகேயன் அவங்க எழுதின கடிதம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப முக்கியமா வந்து இன்னைக்கும் வந்து சேலத்துல பிரபலமா இருக்கக்கூடிய மருத்துவர் சசிகுமார், ஹோமியோபதி மருத்துவர், மிக திறமையான ஒரு மருத்துவர். என்ன போல அவரும் வந்து ஒரு கடித ஆர்வலர். கட்டாயமா எனக்கு மாதம் ஒரு கடிதம் எழுதிடுவார். என்னுடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்துட்டு பாராட்ட வேண்டிய விஷயத்த பாராட்டிட்டு எதை நான் திருத்திக்கணும் அல்லது எப்படி செயல்படணும்னு எனக்கு என்ன ஒரு வழிகாட்டி மாதிரி அவரு எனக்கு கடிதங்கள் இன்னும் எழுதிட்டு இருக்காரு. ஆஹ் அந்த கடிதங்கள்லாம் நல்ல மறக்க முடியாத ஒரு முக்கிய கடிதங்களை நான் பத்திரப்படுத்தி வச்சிட்டு இருக்கேன்.
சூப்பர் சார், கண்டிப்பா கடிதங்கள் அப்படிங்கிறது என்னைக்குமே அழியாத ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். ஃபைன் மக்களே, இப்ப நீங்க இன்னும் தொடர்ந்து கேளுங்க.